Hi everyone, welcome back to Banu Samees Kitchen. நாம் இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் இது கெட்டிப்படாமல் ரொம்ப டேஸ்ட்டாக தலை தலைன்னு இருக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனோ இல்லைனா குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துலேயே இது இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அடுப்பு தீயை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதில் 1 கப் அளவுக்கு பொங்கல் அரிசி நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் நார்மல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு 30 செகண்ட் மட்டும் வறுத்தாலே போதும். 30 செகண்ட்லேருந்து 1 நிமிஷம் மிதமான சூட்டில் இதை வறுத்திங்கனாலே போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இதை நாம் 2 வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. 2 வாட்டி நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு 20 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சுருங்க. ஊறினா தான் இது நல்லாயிருக்கும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை முழுசாக கொட்டிடுங்க. இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் நாம் 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நான் 30 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. கடலைப்பருப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தண்ணியை வடிகட்டிட்டு வெறும்னே அந்த கடலைப்பருப்பை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் தாங்க பால் தண்ணி எல்லாமே அளக்கணும். 1 கப் அளவுக்கு பால், 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஹை ஃப்ளேமில் இது 4லேருந்து 5 விசில் வைங்க போதும். 1 கப்பு அரிசிக்கு 1 கப்பு பால், 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது விசில் வரட்டும். 5 விசிலுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா 2.5 கப் அளவு கூட சேர்த்துக்கலாங்க. 2 கப் வெல்லத்துக்கு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை கரைச்சா மட்டும் போதுங்க. நமக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த வெல்லம் வந்து முழுசாக கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். வெல்லம் முழுசாக கரைஞ்சிருக்கணும். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க.
அடுத்து நாம் முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் இதில் தேங்காவை பொடிஸ் பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்தா போதுங்க. இதை நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வரும்போது முந்திரி பருப்பு, உலர் திராட்சைலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் உலர் திராட்சை சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா உலர் திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கின பிறகு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசி நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். சப்போஸ் வேகலைன்னா மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க, மற்ற வச்சு. இப்போ அரிசி வந்து நல்லா குழஞ்சிருக்கு நமக்கு. அடுத்து நாம் இதில் வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டியை வச்சு வெல்லத்தை முழுசாக வடிகட்டிக்கோங்க, ஏன்னா தூசுலாம் இருக்கும். இப்போது அடுப்பு தீயை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே இதை 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த அரிசியோட பாகெல்லாம் சேர்ந்து நல்லா திக்காயிடும். நீங்கள் குக்கரில் செய்யல, நார்மலாக பானையில் செய்கிறீங்கன்னா கூட இதே அளவுகளோடு செய்யுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. 2 நிமிஷத்துலேயே திக்காயிடும். இதில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஜாதிக்காவை துருவி சேர்த்துருக்கீங்க. ஜாதிக்காய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா விட்டுருங்க. ஜாதிக்காவை ஜாஸ்தி சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தள தளன்னு இருக்க பாருங்கள், கெட்டிப்படாமல் இருக்குது, நல்லா தள தளன்னு இருக்குது. இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி, இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இப்போ நாம் இதில் கடைசியாக வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிருங்க. அடுப்பை அணைச்சிட்ட பிறகு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது வந்து நீங்கள் 1 மணி நேரம் வச்சாலும் கட்டிப்படாமல் இதே அளவுக்கு தள தளன்னு இருக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு திக்காயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணியோ இல்லை பாலோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சக்கரை பொங்கல் நமக்கு ரெடி ஆயாச்சு. இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.